ஹலோ மக்களே, இதுதான் நம்ம நாட்டுக்கோழி இன்குபேட்டரில் பொரிச்ச நாட்டுக்கோழி குஞ்சுங்க. என்ன ஃபோக்கஸ் கம்மி தான் ஆகுது. ஏய் இங்கே வாங்க. எல்லாம் ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு இந்த கோழி குஞ்சுங்களாம். ஆனால் சரியான எல்லாத்துக்கும் கோவங்க, எல்லாம் போட்டு கொத்திக்குது. மூக்கில் சரியான சார்பு. பாரு எப்படி பார்க்குது பாரு. இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தோடனே எல்லாம் போட்டு எல்லாம் கொத்திக்கிட்டு கிடக்குது. ரெண்டு குஞ்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் சண்டை போட்டு எல்லாம் ரத்தம் கடைஞ்சு எல்லாம் கிடக்குது அங்கே. அது அந்த கருப்பன் இருக்கானே சரியான கோவக்காரன். ஏ எப்படி கை எப்படி கொத்துது பாருங்க. ஏ மத்தியானத்தில் நல்லா தூக்க மாட்டேங்குது. நல்லா தீனி நல்லா தீனி போட்டுட்டேன், தண்ணி வச்சுட்டேன். இது மட்டும் பாரு கையை கொத்துறதுக்கு எப்படி ட்ரை பண்ணுது பாரு. ஆட்டம் கொய்யால படுத்துக்கிச்சு. ஏய் எந்திரி எந்திரி, என்ன படுக்க? இங்கே ஒன்று என்ன பண்ணுது? பிச்சுக்க மாட்டிருக்குது. எல்லாம் சண்டை போட்டு ஒரு முடி கூட காணோம் எல்லாத்துக்கும். வாங்க, அந்த கூண்டில் அடிச்சுக்கிட்டு ரெண்டு கோழி குஞ்சு இருக்குன்னு காட்டினால அதை காட்டுறேன். பாருங்க, கூண்டுக்குள்ளே படுத்துருக்கு பாருங்க.
Hello. Hello.
Hello,
Hello, good afternoon, sir. This is Mar.
Out of focus ஆகுது. பாருங்க, இது ஒரு கோழி குஞ்சு எப்படி இன்னைக்கு போட்டு அடிச்சு கொத்தி வச்சு எப்படி கிடக்குது பாருங்க உள்ள கூண்டுக்குள்ளே. தேவையா? இன்னொன்று சண்டை போட்டுக்கிட்டது இங்கே இங்கே ஒன்று இருக்குது. இதுக்கு அடி சரியா இல்லை, இதுதான் போட்டு அடிச்சு பிடிச்சாட்டு இருக்குது. உள்ள பாருங்க நிற்கிது பாருங்க. இல்லை, இதுக்கும் ரத்தம் ரெண்டும் இன்னைக்கு அடிச்சிக்கிச்சு. ரெண்டையும் தனித்தனி கூண்டில் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு கூண்டில் கிடக்குது, இது ஒரு கூண்டில் கிடக்குது. இது இது ரொம்ப அடி வாங்கி வச்சாட்டுருக்கு, போட்டு பாதி இதே இல்லை. எதுக்கு இன்னைக்கு இப்படி அடிச்சுக்கணும்? கண்ணு பாரு எப்படி முழிச்சு முழிச்சு பார்க்குது கண்ணு. கண்ணு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு க பெரிய வட்ட கருப்பு வலியும், அடுத்து உள்ள பச்சையாக இருக்குது, அடுத்து கருப்பு.
ஓகே மக்களே, உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் போயிட்டு நம்ம மறுபடியும் நெக்ஸ்ட் பேட்ச் வைக்கிறதுக்கு எக்ஸு வாங்க போகிறோம். இன்றைக்கி இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து ப்ரூடிங்கில் வைக்க ஆரம்பிச்சிருவோம் நெக்ஸ்ட் பேட்ச்சு. இது ஃபஸ்ட்டு பேட்ச் வச்சேன். ஃபஸ்ட்டு பேட்ச் வச்சதில் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, மறுபடியும் வைக்கல. இப்போ அடுத்த பேட்ச் வைக்கணும். பாருங்கள், இங்கேயும் கொத்தி இருக்கு பாருங்க. இந்த தோல் ரக்க ஓட்டையெல்லாம் கொத்தி வேறு பக்கத்தில் வேறு போர் போடுறாங்க, சவுண்டு வேறு சை சைன்னு கேட்குது. ஓகே மக்களே, உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye, tata.